ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பூண்டு, இஞ்சி, தேங்காய், பொட்டுக்கடலை, பெருங்காயம், பச்சை மிளகாய், தாளிப்புக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி. இதுதான் வந்து நம்ம வந்து தேங்காய் சட்னிக்கு தேவையானது. இதில் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா வந்து இந்த பூண்டையும் பச்சை மிளகா கூட வந்து நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சட்னி அரைக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வதக்கும் போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து அப்படியே பச்சையாக அரைச்சோம்னா ஒரு மாதிரி பச்சை வாசனை அடிக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி பூண்டு வாசனை, இஞ்சி வாசனைலாம் போடும்போது பார்த்திங்கன்னா பச்சையாக போடும்போது குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பொட்டுக்கடலை வந்து நான் வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். இது ஃபோர் மெம்பர்ஸ் சாப்பிட்ற மாதிரி காலை டிஃபனுக்கு எடுத்திருக்கிறேன். இந்த வ வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த சரும பிரச்சனைகளெல்லாம் வந்து இது வந்து கிளியர் பண்ணுது. அல்சரை பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிளியர் பண்ணுது. இப்போ வாழைப்பழம், ஆப்பிள் பழங்க அந்த மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான பழங்களை விட நம்ம வந்து அதிகமான ப்ரோட்டீன் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேங்காயில் இருக்குது. தேங்காய் வந்து நம்ம வந்து அரை மூடி எடுத்து துண்டு துண்டாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அந்த பாலை எடுத்து வடிகட்டி நம்ம குடிக்கலாம். ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். பெருங்காயம் பார்த்திங்கன்னா இந்த வந்து புளிப்பு தன்மைலாம் இருக்குது அந்த மாதிரி சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து இது இந்த பெருங்காயம் வந்து கிளியர் பண்ணும். சட்னி வந்து ரொம்ப ம மழன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது அது கூட எண்ணெய் தாளித்து அது கூட கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த பொட்டுக்கடலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதவிடாய் பிரச்சனைகளெல்லாம் வந்து இது கிளியர் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொட்டுக்கடலெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து நம்ம வந்து உருண்டை மாதிரி வந்து செஞ்சு கொடுக்கலாம். தோசை ஊற்றி நல்லா சூடாக ரெடி ஆயிடுச்சு. இது காலையில் செஞ்சது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.